ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம Pineapple கோதுமை மாவு இருக்கா, அப்போ அந்த ரவை இருக்கா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ லஞ்ச் பாக்ஸாவோ இந்த பணியாரம் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைமாச்சும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு கப்பில் பாருங்கள், ஒரு அரை கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி முக்கால் கப்பு கோதுமை எடுத்துக்கிட்டேன். சர்க்கரை வந்து நான் ஒரு முக்கால் கப் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் சுகர் கம்மியாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. நல்லா நல்லா இடித்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டோ இல்லை மூணு கூட போட்டுக்கோங்க வாசனைக்காக. இல்லை பவுட்ரு இருந்தாலும் நீங்கள் பவுட்ரும் போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வேணுன்றதுக்காக நான் இடித்து நல்லா போட்டிருக்கேன். நல்லா இடித்து போட்டுக்கோங்க. மீதி பொருட்கள்லாம் ஆட் பண்ணலாமா? இப்போ வந்து நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். அந்த சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுட்ரு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து நான் தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன் அந்த சாஃப்ட்னஸ்க்காக. இதோடய கொஞ்சோண்டு கீ இல்லைனா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீ எப்போயா இருந்தாலும் ஸ்வீட் செஞ்சால் கொஞ்சோண்டு உப்பு சால்ட் போட்டால் தான் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி அதாவது ரொம்ப கெட்டியாக வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக இதாக பிணைஞ்சிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற ரெஸ்ட்டு விட்டுருங்க. ஏன்னா வந்து ரொம்ப உடனே செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். ஸோ செஞ்சு வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து Pineapple நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். Pineapple கட் பண்ணி எடுத்துக்கலாமா? அவ்வளோதான். இப்போ பொருளெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பணியார கல்லோ பணியார குழியில் வந்து ஊற்றி எடுத்துக்கலாமா? நீங்கள் பேன் கேக் மாதிரி இல்லைனா ஊற்றிக்கலாம். நான் வந்து பணியார கல்லில் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், நெய் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு இப்போ வந்து இந்த பேட்டர் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பைட்ஸில் பணியாரம் நல்லா சாரி Pineapple அது நல்லா கிடைக்குன்றதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பைனாப்பிளும் செகண்ட் லேயர் மாவும் மறுபடியும் தேர்ட் லேயரில் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக Pineapple ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நல்லா ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷமாச்சும் நல்லா பணியாரம் மாதிரி தான் கிட்டத்தட்ட இது வேக வைக்கணும். மூடி வச்சு நல்லா அந்த கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா தான் அந்த உள்ளெல்லாம் வேகும். நீங்கள் இப்போ இந்த Pineapple இருந்தால் Pineapple பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் சாக்லேட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு Pineapple அடுத்த லேயர் ஒரு Pineapple போட்டுக்கோங்க. Pineapple போட்டு இப்போ மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஓ அதாவது பத்து நிமிஷம் ஓ ஃப்ரண்ட் சைடில் வேக வைங்க. மறுபடியும் மூடி வச்சுட்டு மறுபடியும் பின்னா திருப்பிட்டு மறுபடியும் வேக வைங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா வேகும். இப்போ பாருங்கள், எடுத்து பாருங்கள், பணியாரம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். அப்போ தான் நல்லா பணியாரம் கிடைக்கும். டேஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலா நாட்டு சக்கரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த டைம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படி இல்லைன்னா ஸ்கூல் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸாகவும் பேக் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. Pineapple பிடிக்கணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.